நாட்டு மக்கள் பத்து வருஷமும் ஒவ்வொரு நிமிடமும் மோடிய அளவுகோலால அளந்திருக்காங்க, தராசால எடை போட்டிருக்காங்க. மோடியுடைய பேச்சு, மோடியுடைய நடவடிக்கை, மோடியுடைய அர்ப்பணிப்பு, பத்து வருடங்களா நாடு இருநூத்தி எண்பது கோடி கண்கள் ஒவ்வொரு நிமிஷமும் மோடிய பார்த்து எது சரி எது தப்புன்னு முடிவெடுத்திருக்கு. அப்புறம் அந்த அனுபவத்துக்கு அப்புறம்தான் பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் கடுமையான அளவுகோலை கடந்து இன்னைக்கு மோடி வந்திருக்காருன்னா அவர் உங்களுக்கு அறிமுகமுள்ள மோடி, நீங்க சோதிச்ச மோடி, அப்புறம் உங்களுக்காக வாழ்க்கைய அர்ப்பணிக்கிற மோடி. அப்புறம் இத நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல பார்க்கல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்க்கல, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது தேர்தல்ல நான் முழுமையா பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய தாய்மார்கள், சகோதரிகள், இது எனக்கு எப்படி இருக்குன்னா மோடிக்கு ஒரு கவசம் மாதிரி. இந்த நாட்டுல உள்ள தாய்மார்கள் எல்லாம் எனக்கு ஒரு கவசம் மாதிரி. இன்னைக்கு சின்ன சின்ன பெண்கள், இன்னைக்கு நான் இங்க எத்தனையோ பேரை பார்த்துக்கிட்டு இருக்கேன், கைய கைய தூக்கிக்கிட்டு இருக்காங்க. சகோதர சகோதரிகளே, ஒரு பக்கம் அரசியல், ஒரு பக்கம் காங்கிரஸ் அவங்க செஞ்ச காரியத்தால கடந்த எழுபது வருஷத்துல எல்லா காரியமும் கெட்டு போச்சு. அப்படி இருந்தும் கூட மோடி மேல எவ்வளவு அன்பு, எவ்வளவு ஆசீர்வாதம். ஒருவேளை இது பல ஜென்மத்தோடைய புண்ணியம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அந்த இறைவன் தான் என்ன அனுப்பி இருக்கணும். அதனாலதான் இந்த மாதிரி ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு. நான் யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்றதுன்னு எனக்கே சுத்தமா தெரியல. நான் அந்த இறைவனுக்கு நன்றி சொல்றதா, நான் என்னுடைய நாட்டு மக்களுக்கு நன்றி சொல்றதா, நான் நாட்டில் உள்ள ஏழை மக்களுக்கு நன்றி சொல்றதா, நான் என்னுடைய நாட்டின் இளைஞர்களுக்கு நன்றி சொல்றதா? என்கிட்ட உங்களோட இந்த அன்பை வெளிப்படுத்துறதுக்கு அப்புறம் உங்களுக்கு உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு என்கிட்ட இந்த வார்த்தைகள் வர மாட்டேங்குது. இன்னைக்கு என்கிட்ட இன்னைக்கு என்கிட்ட இருக்கிறது ஒண்ணு மட்டும்தான். அதுல வார்த்தைகள் இல்ல மக்களே, அனுதாபம் மட்டும்தான். அதுல முழுமையான என்னோட மௌனம் மட்டும்தான் அர்ப்பணமா இருக்கு. அப்புறம் என்கிட்ட ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கு. நாட்டு மக்களுக்கு என்றென்றும் தலை குனிஞ்சு நான் வணங்குறேன். என்ன ஆசீர்வதிங்க மக்களே. பணிவோடு நான் தலை குனிஞ்சு நான் என்னைக்கும் நிரந்தரமா என்னுடைய நாட்டு மக்களுக்காக நான் தலை வணங்கிக்கிட்டே இருப்பேன். அவங்க ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் என்னைக்கும் களைச்சு போக மாட்டேன். இது என்னுடைய கேரண்டி. நான் என்னைக்கும் களைச்சு போக மாட்டேன். நான் என்னைக்குமே ஓடிக்கிட்டே இருப்பேன். நான் என்னைக்குமே தலை குனிய மாட்டேன் மக்களே. அப்புறம் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்காக போராடிக்கிட்டே இருப்பேன். இது மோடியுடைய கேரண்டி. பத்து வருஷமா நீங்க என்ன பார்த்திருக்கிறீங்க.